மல்லு வீட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகி கட்டி பிடிக்கு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
ஆஹா
மல்லு வீட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகி கட்டி பிடிக்கி முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
ஓரி
மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு.
ஏது ஏதுடா வம்பா போச்சு, உழுக்கையில் நிலையாச்சு.
சத்தம் பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே. பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னாலே. எக்கு தப்ப வீணா
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சு ஏ ரசாதிக்காக.
செய்ய ராசாவுக்காக.
ஆளா பாரு.
ரத்தினமே முத்தம் வைக்கவன் உனக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவன். வெக்கத்தைய பொத்தி வைக்கவன் உனக்காக மந்தையில பந்தி வைக்கவன். ரத்தினமே முத்தம் வைக்கவன் உனக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவன். வெக்கத்தைய பொத்தி வைக்கவன் உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடி வா ஓட பக்கம் ஒதுங்கலாம்.
அடியே ஒதுங்கலாம் இதுவாக.
மாசத்துல 3 4 அமுக்கணும் பதுவாக. முருகா ஓடி வா ஓட பக்கம்.
ஒதுங்கலாம் இதுவாக.
அதுக்குள்ளே வீணாம் இங்கு ஆளுக வருவாக.
ஏமா
காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு. கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு. உள்ள பாரு ரெண்டு டூப்பு.
ஏய், என்ன லூப்புன்ற?
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சு
செய்ய ரசாவுக்காக
ஆத்தாடி கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
எங்க எங்கே கொஞ்சம் நான் ஆட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
அட எங்க எங்கே கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
அட உள்ள வாங்க அதை நான் காட்டுறேன். அந்த கொலாவத்தான் நான் கையில புடிச்சு ஏ ராஜாவுக்காக.
ஆஹா
நன்றி நன்றி.
எப்படி வந்திருக்கான்னு பாருங்க தோழி.
ஆத்தாடி நல்லா இருக்கா மாமா?
எது
நல்லா இருக்குன்னு வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும்.
ஏன்
ஏதாவது நோங்குனா ஒரு மயிரும் கிடையாது.
ஏன் அதெல்லாம் சூப்பர் பிள்ளையா இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் விடுமா.
அப்படி இல்லை மாமா, சூப்பர்னா நீங்க எல்லாம் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு வருவீங்க.
ஏமா இந்த எவ்வளோ அழகான பிள்ளையா இருக்க.
நீங்க எல்லாம் ஏமாந்துடக்கூடாது.
ஏன்?
மாமா நல்லா ரசிச்சு கை தட்டுறாங்க.
ஆமா, நல்ல பொம்பளை பிள்ளைன்னு தட்டுறாரு கையே.
ஆனா அந்த பாவப்பட்ட ஜீவன், நீங்க அப்படி நினைக்கிறது தப்பு.
என்ன தப்பு?
உங்க பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
என்னம்மா சொல்ற?
தூத்துக்குடி குத்தனாரு.
ஐயா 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 ஐயா
சாண்டை குடிக்கிய பொம்பளை வந்தாலும் விட மாட்டேன், பொம்பளை மாதிரி இருந்தாலும் விட மாட்டேன்.
சரி,
சீ, ஒரு பொம்பளை நடமாட முடியுதா? ஆத்தடி ஆத்து. முருகன் மாமா.
என்னம்மா என்னம்மா?
வயசுக்கு வந்ததுலேருந்து நான் இன்னும் எந்த ஆம்பளை முகத்தையுமே பார்த்தது கிடையாது.
என்னம்மா சொல்ற? வயசுக்கு வந்ததுலேருந்து ஆம்பளை முகத்தை பார்க்கலையா?
ஆமா.
என்னம்மா அது வரைக்கும் என்ன பண்ண பண்ணி?
மனசு ஒரே சங்காட்டமா இருக்கு.
ஏய், சங்கட்டமா இருக்கா?
ஆமா.
ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளை தானே இருக்க.
சின்ன பிள்ளை மாதிரி வாழவே பிடிக்க மாட்டேன்.
என்ன உனக்கு மனசுல? ஏம்மா அப்படி?
என்ன ஒண்ணு என்ன சுகத்தை என்னம்மா?
அத்தனை இந்த ரெண்டாவது ஒருத்தன் வந்துட்டேன். ஆஹா,
நீ தடவுறத பார்த்தா நீ ஆல் ரவுண்ட் இல்ல, ஆல் ரவுண்டா இருப்ப போல. மாமா எல்லாம் என்ன பார்த்தோன்னே ஒரு மாதிரி நோக்கம் வருது போல.
என்னம்மா அப்படி கிளம்பிட்டாங்க? இல்ல, உன் பின் போர்ஷன் அப்படி இருக்குமா பாக்குறதுக்கு?
ஏன் வேணா ராதாச்சல்கிட்ட வர வேண்டியதானே?
அந்த பிள்ளை
அவ வெதர்ல அடிச்சிருவா. முருகே மாமா.
அப்புறம்
எல்லா பேரும் வர்றாங்க, தடவுறாங்க.
சரி.
ஆனா நீங்க மட்டும் தான் நல்லா வர
ஒன்னே நான் கூட்டி போயிருவேன்ல காலையில.
வாய்ப்பு இல்லை ராஜா.
ஏன்?
ஈட்டிக்கு ஈட்டி எதிர்முனை வாயா.
ஒண்ணு இல்லை, பேசாம வாமா பாத்துக்கலாம்.
வேணாங்க.
ஆ.
நீங்கள் நானும் அவத்துக்கிட்டு நின்றா முண்டமா தெருவுல தான் நிக்கணும்.
இல்ல, அன்னைக்கு போனோம்ல கார்ல போய் பார்த்தோம் பாத்தியா?
வேணாம் வேணாம்.
ஏன் ஏன்?
நீங்க நினைக்கிறது தப்பு.
ஏமா?
நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
சொல்லு பார்க்கலாம்.
நீங்க வந்து பெரியப்பா வாங்க போறீங்க.
பெரியப்பா போறேனா?
ஆமா.
என்னம்மா சொல்ற? யாரும்மா எப்படி மாதிரி பெரியப்பா போற நீ? அதுக்குலாம்
இப்ப நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன் மாமா.
முழுகாம இருக்கியா?
ஆனா இந்த பிள்ளைய நாளைக்கே போய் கழிச்சிடலான்னு இருக்கேன்.
ஏய், என்னம்மா சொல்ற? ஏம்மா அப்படி?
ஒரு பெண்ணுக்கு என்னங்க ஆசை இருக்கும்?
என்ன ஆசை இருக்கு?
முதல் முதல்ல மாசமானா தான் புருஷங்கிட்ட சொல்லணும்னு ஆசை இருக்கும்.
கண்டிப்பா அதானே ஆசை.
எனக்கு அந்த ஆசை இருக்கும்.
சொல்ல வேண்டியதானம்மா?
3 மாசமா வயிற்றுல புள்ள வளர்ந்துக்கு இருக்கு.
சரி.
இந்த விஷயத்தை என் புருஷங்கிட்ட இப்ப சொல்லிடலாம் பிறகு சொல்லிடலான்னு ஏங்குறேன், முடியலம்மா.
ஏம்மா புருஷன் சண்டை போட்டுக்கிட்டியா? சொல்ல வேண்டியதானம்மா?
முடியாது.
ஏன்?
அவர் வெளிநாட்டுக்கு போய் 8 வருஷம் ஆச்சு.
வெளிநாட்டு போய் 8 வருஷம் ஆச்சு, 3 மாசம் முழுகாம இருக்கியா?
ஆமா.
யாரும்மா அதுக்கு புருஷன் தாப்பேன்?
ஆமா, அவனே நொட்டுனாத்த என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வந்தான்?
இப்படி ஒரு பொம்பளை எங்க உலகத்துல பத்தியில?
எனக்கு தேவை பிள்ளை, யாரு வந்து தப்புன்னு எனக்கு என்ன? என்ன வரும் மாதிரி சைஸா பாக்குறியா மாமா?
ஆஹா, அவர் தான் அந்த ராஜா செல்வி ஒளிப்பட்டு உள்ள.
அப்ப நீ தானே?
அவர் தான், அவர் என்ன?
அடி எல்லாவே அங்க போயிடாத, அம்மா ஜலிக்கு பிரயோசனம் இல்ல.
ஏய்
இப்படியே உட்காந்து நாடகம் பார்த்தா பொழைச்சுக்கிருவேன். குப்புற படுத்தன்னு வச்சுக்க, எடுத்து வதக்குன்னு ஒரே எறி. ஏ தோழி தோழி வாடி கண்டார ஓலி.
கூப்பிடு.